Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் 62ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். என் ரட்சிப்பும் என் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது. பெலனான என் கன்மலையும் என் அடைக்கலமும் தேவனுக்குள் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம் ரட்சிப்பும் மகிமையும் கன்மலையும் அடைக்கலமும் கோட்டையும் இரட்சகருமானவர். அவர் நம்முடன் இருக்கும் பொழுது நாம் எதற்கும் பயப்படாமல் இருக்க வேண்டும். அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாய் ஒருவராலும் எதையும் செய்ய முடியாது. அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷனுக்கு அவர் துணையும் உயர்ந்த அடைக்கலமும் கேடகமுமாய் இருப்பார். அவரை நம்பி இருக்கிறவர்கள் என்றென்றைக்கும் அசைக்கப்படாமல் நிலைத்திருப்பார்கள். நாம் அனைவரும் அவர் மேல் நம்பிக்கையாயிருந்து அவரை மட்டும் நம்பி ஜீவித்து அவர் நடத்தும் வழியிலே நடந்து முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் அவரை துதித்து மகிமைப்படுத்துவோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.